ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம எதிர்பார்த்திருந்த குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் அஃபிஷியல் சைட்லேருந்து இந்த ஒரு அப்டேட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் நம்ம தல அஜித் சாரோட ஹையஸ்ட் கேரியரில் குட் பேட் அக்லி படம் தான் ஃபஸ்ட்டு. தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம குட் பேட் அக்லி படம் 30.9 கோடி வசூல் பண்ணியிருக்கு. இது பிக்கெஸ்ட் ஹையஸ்ட் நம்பர் தான். நம்ம குட் பேட் அக்லி அடித்த அடி அப்படி. ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் இந்த மரண மாஸ் மொமெண்ட்டுக்கு தான் செம்ம வெயிட்டிங்கில் இருந்தாங்க. இவ்வளோ நாளாக இந்த டார்கெட்டை பண்ணணும்னு நினச்சதுக்கு செம்ம ஒர்த்தான ரெக்கார்டை வச்சுருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். விடாமுயற்சியை தாண்டி குட் பேட் அக்லி படத்து மேலே இருக்கிற ஹைப், ஏன்னா இந்த படத்தில் நம்ம தல அஜித் சாரோட கெட்டப் அப்படியே அந்த டீசர் வந்ததுக்கப்புறம் இன்னும் அந்த ஹைப் எகிர்னுச்சு. ஏன்னா நம்ம தல அஜித் சாரோட வின்டேஜ் மூவி எல்லாமே ரெஃபரன்ஸ் வச்சு ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு பியூர் ஃபேன் பாய் சம்பவம் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஓஜி சம்பவம் அண்ட் காட் பிளஸ் you அப்படின்னு ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் இது எல்லாத்தையும் தரமான சம்பவமாக இறக்கி இன்னும் ஹைப்பை எகிர வச்சாரு. லாஸ்ட் ஆப்ஷனாக ட்ரெய்லரை இறக்கி முழு சம்பவத்தை பயங்கரமாக கொடுத்தாரு. அண்ட் நேற்று ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிட்டு ஏகே ரசிகர்கள் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஆகி வெளில வந்து செம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லி வச்சு அடித்த சம்பவம் அப்படி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டு மட்டுமே 30 கோடியை அடித்து பிக்கஸ்ட் ரெக்கார்டு வச்சிருக்கு நம்ம குட் பேட் அக்லி படம். அதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.